ஸோ ஹலோ காய்ஸ், இவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூரா நீயும் பொம்மை நானும் பொம்மை இந்த கேமை வந்து ஆடுவாங்களா ஆட மாட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு டாஸ்க் ஒன்று போயிட்டு இருக்கு. Promo three வந்திருக்கு, அதை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த என்ன டாஸ்க்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலுக்குள்ள நிறைய சீட்டுலாம் இருக்கும். அந்த சீட்டு எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து ரெண்டு வாக்கியம் இருக்கும். அந்த வாக்கியத்தை படிச்சுட்டு முதல் வாக்கியம் யாருக்கு சூட் ஆகும், இரண்டாவது வாக்கியம் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்றத வந்து இப்ப வந்து டாஸ்கா போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ அப்படியே வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ தீபக் வந்து என்ன சொல்றாருன்னா, அது படிக்கிறாரு டாஸ்க்கு என்னன்னா, ஒரு சீட் எடுத்து எல்லாரும் சீட் எடுத்துக்கணும், ஒவ்வொரு கலர்ல இருக்கும், அதுல என்ன இருக்கோ அதை நீங்க அப்படியே படிச்சிருங்க. ஸோ இந்த Promo ல என்ன வந்திருக்குன்னா, ஸ்டார்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா Sanchana வந்து போறாங்க. ஸோ அவங்க வந்து சீட் எடுத்து பாக்குறாங்க. ஸோ அந்த சீட்டுல என்ன வந்திருக்கோ அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து Sanchana அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுல என்னென்ன வந்து இருக்குன்றது அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். அந்த சீட்ல வந்திருக்க அந்த பர்சன் வந்து பாத்தீங்கன்னா அது Sanchana அப்படின்றாங்க. பிக் பாஸ் வர சொல்றாரு, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுங்களேன் பாப்போம் அப்படின்னு பிக் பாஸ் ஒரு வாய்ஸே வருது. உடனே வந்து Soundarya வந்து இதுல இருக்க ஆள் வந்து Sanchana தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சனாக்கு சீட் வருது. அதுல என்ன போட்டிருக்குன்னா, இந்த பேரு கியூட்டு அப்படின்னு சொன்ன உடனே கேமரா எங்க திரும்புது, நம்ம விஷாலன் தர்ஷிகா பக்கம் திரும்புது அப்படின்னு டடான் அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் மூணு இருக்காங்க. ஸோ அநேகமா வந்து இவங்க வந்து அவங்கள தான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாய்சனை பாயாசமா குடிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ Raanav அப்படின்னு வந்து அவனுக்கு தான் வந்து இது வந்திருக்கு. அவன் வந்து யாரை சொல்றான் பார்த்தீங்கன்னா Soundarya வை சொல்றான், சரிங்களா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு Soundarya வுக்கு ராணவே பிடிக்காது. ஏன்னா அவன் ஆடுற ஆட்டம் வந்து Soundarya வுக்கு சுத்தமே பிடிக்காது, சரிங்களா. அதனால அவன் இவ அதனாலே வந்து ராணவுக்கு Soundarya வை பிடிக்காது போல இருக்கு. அதனால வந்து இவன் வந்து பாய்சன் நினைச்சு பாயசமே குடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து Soundarya தான், சரிங்களா. அதுல ரெண்டா ஒண்ணு இருக்கு, அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லிடுறேன். மஞ்சரி எடுக்கிறாங்க, சரிங்களா. இவன் ஃபுல்லா நாடகம் அப்படின்ற படிக்கிறாங்க. மஞ்சரிக்கு வந்த சீட்டு இவன் ஃபுல்லா நாடகம். அது யாருன்னா கேமரா வந்து சிவகுமார் டடான் அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ சிவகுமார் வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு, அதை நம்ம பார்ப்போம். அன்ஷிதா வருது, அது மட்டும் கிளியரா சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு வந்த சீட்டில் என்ன எழுதுனா, நீ எட்ட போ, அதாவது நீ கிட்டே வராத, நீ தயவு செய்து தூரம் போ அப்படின்றாங்க. அது வந்து யாருன்னா ஸ்ட்ரைட்டா சொல்லிடுறாங்க, நீ எட்ட போ ஜாக்லின், நீ தூரம் போ ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஜாக்லின் வந்து நான் எப்படி உன்கிட்ட வந்தேன், என்னையே நீ தூரம் போ சொல்றேன், நான் உன்கிட்டயே வரல அப்படின்றாங்க. ஸோ இதுதான் வந்து Promo த்ரீல நடந்தது. ஆல்ரைட், ஸோ இது நம்ம பாத்தீங்கன்னா லைவா இது வந்து போயிட்டு தான் இருக்கு. ஓகே, இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு எவ்வளவு ஷார்ட் ஷார்ட்டா எடிட் பண்ணி காட்டுறாங்க. ஆஹ் லைவ்ல வந்து இழுக்கிறாங்க, ஜவ்வு சீட்டை எடுக்கிறான், இப்படி பாக்குறான், இது என்னவா இருக்கிறோன்றாங்க. அங்கிருந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப்பர் பண்றாங்க, படிச்சு காட்டுறாங்க, டேய் இதுடா அப்படின்றாங்க. எல்லாரும் உட்கார்றாங்க, டேய் சொல்லி தொலையாண்டா அப்படின்றாங்க. அதுவும் ராணுவ பண்ணா பாருங்க, எவ்வா அவன் அவ ஒவ்வொன்றுத்துக்கும் பாருங்க. இந்த டாஸ்க்கு நம்மளுக்கு காட்டும் போது பாத்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது பத்து நிமிஷம் தாங்க இருக்கும். ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா அங்க ஒன் ஹவரா நடந்துட்டு இருக்கு, லைவ்ல ஒன் ஹவரா நடந்துட்டு இருக்கு. சீட்டை எடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் புரியல, படிச்சது ஃபர்ஸ்ட் புரியல, ஃபர்ஸ்ட் இது படிச்சது புரிஞ்சாலும் இதை யாரை சொல்றதுன்னு தெரியல, யாரை சொல்றது தெரிஞ்சாலும் அந்த காரணமும் அவங்களுக்கு சொல்ல வரல. ஒவ்வொருத்தனும் இழுக்கிறானுங்க, ஜவ்வு ஜவ்வுன்னு இழுக்கிறானுங்க, சரிங்களா? நான் சில ரீசன் சொல்றேன். Raanav ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதான் ஹைலைட்டு. ராணுவுக்கு என்ன வந்துச்சுன்னா உண்மையிலே இது வந்து Promo ல காட்டல, பட் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இவன் பாய்சன் ஸ்லாஷ் பாயசமா குடிக்கிறான், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இவன் பாய்சன், இந்த பர்சன் வந்து சரியான விஷம்டா அப்படின்னு சொல்லிடணும். அதை வந்து யாரு சொல்றான்னா அவன் முடிவு பண்ணிட்டான், Soundarya மைண்ட்ல வச்சுட்டான். ஆனா அவன் வாயில இருந்து அந்த Soundarya வார்த்தை வரத்துக்கு எல்லாரும் ஒரு கஷ்டப்பட்டாங்க பாருங்க. எப்பா டேய் சொல்றா சொல்றா சொல்றான்னு கடைசியில நான் யாருன்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா அது எப்படி சொல்றதுன்னு இழுத்தான். அதுக்கப்புறமா இவன் பாய்சன் ஆனா பாயசமா குடிக்கிறான் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜாக்லினை சொல்லிடுறான். ஜாக்லின் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறான், ரெண்டாவது வந்து முதல்ல சொல்லிடுறான் இது வந்து ஜாக்லின் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தாங்க இந்த பொம்மை கேம் வைப்போம், அதனால வந்து இது ஜாக்லின் அப்படின்னா ஜாக்லின் இல்ல டே என்னையா இவன் சொன்னான் அப்படின்றாங்க ஜாக்லின். அடுத்தது வந்து பாய்சன் வந்து பாத்தீங்கன்னா Soundarya தான் பாய்சன் அப்படின்றாங்க. ஆஹ் சேர்றா வைப்பா அப்படின்றாங்க. ஸோ இதான் வந்து Raanav பண்ணது. நெக்ஸ்ட் நான் வந்து யாரை சொல்ல போறேன் பார்த்தீங்கன்னா, ஓகே Soundarya அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இதை. ஓகே இந்த Promo ல. ஸோ Soundarya சொல்றேன், நம்பி ஏதாவது சொல்ல முடியாது, இவன் கிட்ட சொன்னாலும் வேஸ்ட். ரெண்டு சரிங்களா, இவன்கிட்ட நம்பி எதுவும் சொல்ல முடியாது, அப்படி சொன்னாலும் வேஸ்ட், சரிங்களா? இதுதான் இருக்கு, நம்பி எதுவும் சொல்ல முடியாது வந்து Sanchana, இவன் கிட்ட சொன்னாலும் வேஸ்ட் வந்து Raanav, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து டேமேஜ் பண்ணிடுறாங்க ராணுவ, அதனால வந்து ராணுவுக்கு செம டென்ஷன். ஓ என்ன டேமேஜ் பண்ணிட்டா, இரு வரேன் நான் உனக்கு உன்னதான் உன்னை ஏதாவது சொல்ல போறேன் பாரு, எதுவாக இருந்தாலும் எது இருந்தாலும் நான் Soundarya தான் சொல்ல போறேன் அப்படின்னு மைண்ட்ல வச்சுட்டான் போல இருக்கு. அதனால Soundarya வந்து பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி, ரயன், விஷால், ஜாக்லின் அண்ட் Raanav, அன்ஷிதா, ஆனந்தி இவங்க எல்லாத்தையும் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு இதை டீட்டெயிலாக போறேன், எனக்கு போட ரொம்ப பெருசாயிடும். ஆல்ரைட், பட் ஒன்னே ஒன்று விஷயம் மட்டுங்க, எனக்கு இந்த அன்ஷிதாக்கும் ஜாக்லினுக்கும் நடுவில் என்ன நடக்குதுன்னு மட்டும் தெரியல. இவங்க ஃப்ரெண்டா எனிமியா இல்ல வந்து என்ன அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்றும் புரியல. இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை கேம் தான் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க. நான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்கு, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா அன்ஷிதா வந்து நீ எட்ட போல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரியை கூட சொல்லல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாங்க. ரெண்டு வந்து சரி அவங்களுக்கு, நீ கிட்டாவா நீ எட்ட போ, நீ வாப்பா என்கிட்ட வந்து நல்லா பேசுப்பா, நீ கிட்டாவா. அது வந்து யாரும் சொல்லிட்டாங்க, ஆனந்தி சொல்லிட்டாங்க, சரிங்களா? நீ எட்ட போக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் சொல்லிட்டாங்க. எனக்கு அதான் புரியல அன்ஷிதா, நீ எப்படி ஏன் வந்து மஞ்சரியை சொல்லியிருக்காம்னு எதிர்பார்த்தோம், பட் நீங்க ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அதை நம்ம போக போக டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதான் Promo த்ரீல நடந்தது கைஸ். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.